வணக்கம். கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் கிட்ட ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்டாராம். என்னன்னா, ஐயா கடவுள் எப்போது மகிழ்ச்சியாக இருப்பார், அதற்கு ஒரு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு காமராஜர் ஐயா அவர்கள் என்ன அழகா பதில் சொல்றாரு பாருங்க. ஒரு கோவில் திறந்தோம் அப்படின்னா அது இந்துக்களுக்கு மகிழ்ச்சி. ஒரு தேவாலயம் திறந்தோம் அப்படின்னா அது கிறித்துவர்களுக்கு மகிழ்ச்சி. ஒரு மசூதி திறந்தோம் அப்படின்னா அது இஸ்லாமியர்களுக்கு மகிழ்ச்சி. ஒரு நூலகத்தை திறந்தோம் அப்படின்னா அது எழுத படிக்க தெரிந்தவர்களுக்கு மகிழ்ச்சி. ஆனா ஒரு பள்ளிக்கூடத்தை திறந்தோம் அப்படின்னா அது அந்த கடவுளுக்கே மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி படிப்பினுடைய மகத்துவத்தையும், ஒரு ஒரு மனுஷன் படிக்கிறான் அப்படின்னா அது கடவுளுக்கே வந்து பிடித்தமான ஒரு விஷயம், கடவுளே மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு பெருந்தலைவர் அப்படின்னா அது நம்முடைய கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் தாங்க. இந்த பதில் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.